Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்னைக்கு rock வந்து NXTக்கு வந்து முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பேசினார். என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரசலிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த rock அரங்கத்துக்கு வந்த உடனே ராக்கின் ஃபேன்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதை பார்த்த உடனே ராக்கோடைய கை வந்து அப்படியே பூரிச்சு போயிடுச்சு. கையில் இருக்கிற முடியெல்லாம் சிலிர்த்துட்டு நிற்கிது. இதை பார்த்து பார்த்தீங்களா என் முடியெல்லாம் எப்படி சிலிர்த்துட்டு நிற்கிதுன்னு? உங்களுடைய வரவேற்பு அப்படி, உங்களுடைய வரவேற்பை கேட்ட உடனே என் கையில் இருக்கிற முடியெல்லாம் நிமிர்ந்து நிற்கிது. Actually thank you Triple H. நான் இந்த NXTக்கு இப்போ திடீர்னு வந்தேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த நியூ இயர் ஈவில் அப்படிங்கிறத நடத்தும் போது இது எந்த பிளேஸில் நடந்தாலும் சரி, அமெரிக்காவில் எந்த நாட்டில் நடந்தாலும் சரி, நான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நினச்சேன். அதே மாதிரி இப்போ வந்து இந்த நியூ இயர் ஈவிலுக்கு வந்துட்டேன். உங்ககிட்ட பேசுறதுக்காக எனக்கு கொஞ்சம் டைமும் ஒதுக்கியிருக்கிறாங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் நெட்ஃப்ளிக்ஸ் ராவை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தில்ல. அதில் நிறைய உங்களுக்கு பிடிச்ச லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் வந்தாங்க, லெஜெண்ட்ரியான செகண்ட் நடந்தது. அண்ட் Cody Rhodes, நிறைய பேர் கேட்டீங்க, கோடி ரோட்ஸை ஏன் அப்படி விட்டீங்க, கோடி ரோட்ஸை புகழ்ந்து தள்ளுறீங்க, க்ரை பேபிலா கோடி ரோட்ஸ், மாமா ரோட்ஸ், இப்படி நிறைய விஷயங்களை கோடி ரோட்ஸை பற்றி பேசிக்கிட்டே இருந்தீங்க. ஆஃப்கோர்ஸ் நான் ஒரு வருஷம் முன்னாடி கோடி ரோட்ஸ் கிட்ட வந்து சொன்னேன், உன் ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ண முடியாதுடா, நீ அதுக்கு லாய்க்கு இல்லை, Cody Rhodes நீ வந்து ஒரு க்ரை பேபி, நீ அழுகிற குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் அது எல்லாமே மாறிட்டு ஒரே வருஷத்தில் Cody Rhodes தன்னை ப்ரூஃப் பண்ணிட்டான். தான் இப்போ ஒரு நல்ல சாம்பியன், அவனால் எவ்வளோ பெரிய மக்கள் இப்போ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் கூடியிருக்குது. Cody Rhodes ஒரு சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டான். இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. கோடி நீ கெத்து தான்டா, வேற லெவல். அண்ட் இதே செக்மெண்ட்டை தான் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அண்ட் ரோமன் ரெயின்ஸ் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நான் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்தேன். நான் வந்து கெட்டவனாக எதுவுமே நடக்கலை, இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்தேன். அண்ட் கோடி, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், I appreciate. நீ நான் உன்னை ஒரு நாள் அதை அடிச்சேன், ரத்தத்தை வர வச்சேன் தான், அதெல்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போ நீ உன்னை ப்ரூஃப் பண்ணிட்ட, அன்னைக்கு உன்னை ப்ரூஃப் பண்ணலை, இப்போ நீ ப்ரூஃப் பண்ணி தொட முடியாத உச்சத்துக்கு போயிட்ட. கண்டிப்பாக நான் வந்து உன்னை மதிக்கிறேன். அண்ட் இந்த NXTயை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். ஓ, இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது, டெலிகாஸ்டிங்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஹெச் ஆடியன்ஸ் சைடு உட்காந்து வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. Don't worry Triple H, Shawn Michael, நான் இப்போ இதை முடிச்சிருவேன், இன்னும் 3 நிமிஷம் தான். ஸோ இந்த NXT அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த NXTயில் இருக்கிற ஒரு சில ரெஸ்லர்ஸ் வளர்ந்தெடுத்து 3 வருஷத்தில் WWE main ஈவெண்ட்டாகவே விளையாடுறாங்க. உங்களாலேயே முடியும். நீங்கள் எல்லாருமே எல்லா ஆடியன்ஸும் WWEல இருக்கிற NXT super ஸ்டார்ஸ்க்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்கும் பட்சத்தில் அவங்க ரொம்பவே குயிக்காக ஒரு மிகப்பெரிய ரெஸ்லர் ஆவாங்க. இன்றைக்கி NXTயில் மெயின் ஈவெண்ட் விளையாடின பல பேராக இருக்கட்டும், அவங்க ரெசல்மேனியாவில் கூட மெயின் ஈவெண்ட் விளையாடலாம். எல்லா திறமைகளும் இருக்குது. இந்த NXT நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுக்காதீங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு NXT ஷோவை நடத்திட்டு இருக்கிற ட்ரிபிள் ஹெச், ஷான் மைக்கேல், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரி, டைம் முடிஞ்சிருச்சு. நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Is the man what the rock is cooking.